அன்பு நண்பர்களுக்கும் என் அன்பு தோழமைகளுக்கும் இனிமையான காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான மூலிகையை தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா சிறுநீரக கல். இந்த கல் பிரச்சனையால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. நிறைய எந்த ஒரு வேலைக்கும் போக முடியாமல் அவதிப்படுறாங்க. இது பெரும்பாலும் யாருக்கு வருது அப்படின்னா தண்ணீர் குடிக்காமல் இருக்கக்கூடிய அனைவருக்குமே வரும். பெரும்பாலும் எடுத்தீங்கன்னா டிரைவர்ஸ், டைலர், அப்புறம் கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறவங்க, ரொம்ப நேரம் உட்காந்து வேலை பார்க்குறவங்க, உங்களுக்கெல்லாம் அந்த சிறுநீரக கல் பிரச்சனை நிறைய ஏற்படுது. பெண்களுக்கு கூட நிறைய அந்த சிறுநீரக கல் பிரச்சனை ஏற்படுது. இதை எப்படி நம்ம தீர்க்கணும், இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு என்ன அப்படிங்கிறத அருமையான ஒரு மூலிகை கொண்டு பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஒரு 3 நாட்கள் நீங்கள் இதை சாப்பிட்டா போதும். இந்த மூலிகையை எப்படி பயன்படுத்துறது, அந்த மூலிகை என்ன மூலிகை அப்படிங்கிறத பார்க்கறது தான் நம்ம காட்டுக்கு வந்திருக்கோம். நம்ம காட்டில் இந்த மூலிகை இருக்குது. அந்த மூலிகையின் பெயர் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு நிறைய உண்டு. அந்த மூலிகையோட பெயர் ஆணை நெருஞ்சி. இப்போ அந்த மூலிகையை உங்களுக்கு நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் அந்த மூலிகையை கொண்டு போய் எப்படி அதை பயன்படுத்துறது, அதை எப்படி குடிக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக காட்டுவேன். நான் அதை குடிச்சும் காட்ட போகிறேன். நிறைய வீடியோவில் நிறைய பேர் நம்ம மூலிகையை மட்டும் காட்டுவோம், ஆனால் பயன்படுத்துறது எப்படின்னு காட்ட மாட்டோம் அப்படிங்கிறத நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மூலிகையை எப்படி பயன்படுத்துறது, எப்படி குடிக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக நேரடியாக காட்ட போகிறேன். வாங்க இப்போ அந்த மூலிகையை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பாருங்கள். இதுதான் ஆணை நெருஞ்சி. இதுதான் ஆணை நெருஞ்சின்னு சொல்லக்கூடிய அற்புதமான மூலிகை. இங்கே பாருங்கள், பூ பூத்திருக்கு. இங்கே பாருங்கள், முற்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் ஆணை நெருஞ்சின்னு சொல்லுவாங்க. இந்த செடியை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த செடியை இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஒடிச்சு கொண்டு போய் நிறைய மண்ணு கிண்ணு இருந்துச்சுன்னா அதை அழகாக கொஞ்சோண்டு பச்சை குளிர்ந்த நீரில் கழுவிட்டு அதன் பின்பு நம்ம வீட்டில் இருக்க நீராகாரத்தை பயன்படுத்தி அதில் எப்படி இதை குடிக்க போகிறது காட்ட போகிறோம். இப்போ நம்ம இந்த செடியை பிச்சுக்கலாம். வாங்க பிக்க போகிறோம். சரிங்க. இப்போ வீட்டுக்கு கொண்டு போய் இதை எப்படி பயன்படுத்த போகிறோம்னு காட்ட போகிறோம். வாங்க இப்போ வீட்டுக்கு போகலாம். இப்போ இந்த செடியில் மண் கற்கள்லாம் இருக்கும். அதை முதல்ல நம்ம தண்ணியை வச்சு ஒரு அலச அலசிக்குவோம். அலசிட்டோம்னா அந்த மண்ணெல்லாம் போயிடும். கொஞ்சம் வளவளப்பு தன்மையோடு தான் இருக்கும். நல்லா அலசிக்குவோம். அலசிட்டு இப்போ இது என்ன பண்ண போறோம்னா, நம்ம பழைய சோத்து நீராகாரம் கஞ்சி சும்மா நேற்று எடுத்து வச்சுருந்தாங்க. இந்த நீராகாரத்தில் தான் இந்த செடியை என்ன பண்ணணும்னா நம்ம பிச்சு போட்டு இதை நம்ம கலக்க போகிறோம். இப்போ பாருங்கள், அது என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நல்லா கவனிங்க. பெரும்பாலும் இந்த முள்ளோடெல்லாம் போடணும். இந்த முள்ளு தான் நிறைய நமக்கு நிறைய இது இருக்கும். நல்ல வளவளப்பு தன்மை இருக்கும். இந்த வளவளப்பு தன்மை தான் இந்த கற்களை போக்கக்கூடிய சக்தி இந்த வளவளப்பு தன்மைக்கு உண்டு. பாருங்க, செடியை போட்டாச்சு. நல்லா என்ன பண்ணணும், நல்லா பிசையணும். உங்கள் பக்கத்தில் நிறைய காட்டுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த செடி இருக்கும். மழைக்காலனால நிறைய செடிகள் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த செடியை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த முள் கொஞ்சம் குத்தும், நல்லா கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் பண்ணுங்கள்.
நல்லா பிசைஞ்சு விடணும். பாருங்க, இந்த மாதிரி வளவளப்பாக இருக்கும். இந்த வளவளப்பு தன்மை வரணும். இந்த வெண்டைக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், வெண்டைக்காயில் வளவளன்னு இருக்கும் பாருங்களா. அது மாதிரி இந்த ஆணை நெருஞ்சி வந்து ரொம்ப வளவளப்பாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ரப்பர் மாதிரி வரும். இது மாதிரி வரணும். இது மாதிரி வந்துச்சுன்னா அப்படியே அது தண்ணி நம்ம சாதாரண தண்ணி எடுத்தால் இந்த மாதிரி வராது. இந்த ஆணை நெருஞ்சியில் இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா வளவளப்பாக இருக்கும். நல்லா பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சு பிசைஞ்சு பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா. பாருங்க, ரப்பர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த தண்ணியை தான் நம்ம என்ன பண்ணணும், குடிக்கணும். 3 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து இதை குடிச்சிங்கன்னா பாருங்கள் எப்படி ஜெல்லி மாதிரி இருக்கு பார்த்தீங்களா. இந்த தண்ணியை 3 நாள் குடிச்சிங்கன்னா வெறும் வயிற்றில், அதுவும் அதிகாலையில் வெறும் வயிற்றில் குடிக்கணும் நீங்கள். அப்போ தான் கற்கள் வெளியாகும். நீங்கள் அதை இந்த மருந்து சாப்பிட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு கூட நீங்கள் உணவு எடுத்துக்கலாம். தண்ணீர் நிறைய அருந்த வேண்டும். தண்ணீர் நிறைய, டீ காஃபிலாம் அது குடிச்சோன்னா டீ காஃபிலாம் பயன்படுத்தக்கூடாது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே ரப்பர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த தண்ணியை தான் இப்போ வந்து சிறியவர்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம், எல்லாருமே குடிக்கலாம் கண்டிப்பாக. இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த தண்ணி தயாராகிடுச்சு, இந்த மூலிகை நீர் தயாராகிடுச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா. அப்படியே வளவளப்பு தன்மையோடு இருக்கும். இப்போ இந்த மூலிகை நீரை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், குடிக்க போகிறோம். வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம். இங்கே பாருங்கள், அப்படியே எடுத்தீங்கன்னா அப்படியே ரப்பர் மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி ஒரு வளவளப்பு தன்மையாக அந்த வெண்டைக்காய் நீங்கள் இது பண்ணும்போது மாதிரி இருக்கும். இதை தான் நான் பண்ண போனப்போ எவ்வளோ தண்ணி இருக்கு பார்த்தீங்கன்னா. இதை உங்கள் கண் முன்னாடியே நான் குடித்து காட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப மிக மிக நல்லது. ரொம்ப மண்ணு கல் எது இருந்தாலும் நீங்கள் வடிகட்டி கூட குடிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நேரடியாக நீராக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அருமையாக குடிக்கலாம். இப்போ இந்த நீரை நான் குடிக்க போகிறேன், பார்த்துக்கோங்க. உங்கள் கண் முன்னாடியே குடிக்க போகிறேன். கொஞ்சம் தூசு இருக்க மாதிரி இருக்குது, இதை கொஞ்சம் வடிகட்டிக்குவோம். இந்த வடிகட்டிட்டு நம்ம பார்ப்போம். வடிகட்டி கூட குடிச்சிக்கலாம். இதை கொஞ்சம் வடிகட்டி போவாங்க. இந்த மாதிரி ஒரு கூடை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்து என்ன பண்ண போகிறீங்கன்னா இதை அப்படியே வடிகட்டிக்கிங்க. கொஞ்சம் கீழே சிந்திச்சு, சாரி. நீராக இருந்தால் பெரும்பாலும் பயன்படுத்தணும். நீங்கள் வெறும் தண்ணீர்லாம் குடிக்கக்கூடாது, நீராக இருந்தால் பயன்படுத்தணும். அற்புதமான மூலிகை. உங்களுக்கு 3 நாட்களில் அந்த சிறுநீரகங்கள் கண்டிப்பாக இதில் எந்த வித மாற்றம்னா பாருங்க, ஒரு குவளை நீர் வந்துருச்சு. இங்கே பாருங்க, பிசு பிசு அந்த வளவளப்பு தன்மை நிறையா இருக்கும் அந்த ஆணை நெருஞ்சிக்கு. ஆனால் தொடர்ந்து இதெல்லாம் பெரும்பாலும் தொடர்ந்து ஒரு மூலிகைகள் இனிமேல் ஒரு அளவு தான். தொடர்ந்து ஒரு 3 நாட்கள் பயன்படுத்திங்கன்னா போதும். பாருங்கள், உங்கள் முன்னாடியே நான் அதை குடிக்க போகிறேன். பாருங்கள், எந்த வித மாற்றமும் இல்லை, ஏமாற்றம்லாம் இல்லை.
குடிச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப நல்லது சிறுநீரகங்கள். இது என்னோட அனுபவத்தை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இதை பயன்படுத்துங்க. சிறுநீரகங்கள் சீக்கிரம் போயிடும். மூலிகை கிடைக்காட்டி கூட நீங்கள் வாங்க, நான் எங்கள் ஊரில் நான் மூலிகை செடியை பறித்து தரேன், நீங்கள் பயன்படுத்துங்க. மிக்க மிக்க ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மூலிகை. கண்டிப்பாக சிறுநீரகங்கள் 3 நாட்களில் கண்டிப்பாக வெளியேறிடும். நீங்கள் இந்த பெரும்பாலும் நீங்கள் முடியலை அப்படின்னா நிறைய நீர் குடிங்க. கண்டிப்பாக தண்ணீர் பயன்படுத்தினா நிறைய இந்த இதெல்லாம் போயிடும். ரொம்ப ரொம்ப என்னுடைய இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களுக்கு நல்ல நல்ல செய்திகளாக நாங்கள் தருவோம். சரணகவி சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.